எந்த ப்ரைவசியை பற்றி நீங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்கக்கூடாதா? ஏன் லேட்டுன்னு கேட்கக்கூடாதா? நீங்கள் யார் கூட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கக்கூடாதா? இல்லை நீங்கள் யார் கூட இருந்தீங்க அப்படின்னு கேட்கக்கூடாதா? இல்லை அப்படிங்கிறதா உங்களுடைய ஆன்சராக இருந்தால், இதெல்லாம் என்னோடய பர்சனல் விஷயம், இதில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்றது தான் உங்களுடைய கரண்ட் ஸ்டேட்டஸாக இருந்தால், நீங்கள் ஒரு நல்ல பார்ட்னர் இல்லை. கோவப்படாதீங்க, உங்களை குத்தப்படுத்தவும் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எனக்கு ஃப்ரீடம் வேணும், என்னுடைய வாழ்க்கையை எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழணும் அப்படின்னெல்லாம் சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டு செப்பரேட் ஆகிறது. பிரியமானவர்களே, நான் எப்படியோ அப்படியே என்னை அன்பு செய்யணும் அப்படிங்கிற இந்த ஃபிலாசபி இருக்குல்ல, அது நம்மளுடைய நிஜ வாழ்க்கையில் ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. உங்கள் கூட இருக்கிற பார்ட்னருக்கும் உங்களுடைய எல்லா காரியங்கள்லையும் அதிகாரமும் உரிமை எல்லாமே இருக்கும். அதை ஒத்துக்கிட்டு அதை அதோட வழியில் ஏற்றுக்கிட்டு இருக்கும்போது தான் அது ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பாக இருக்கும். என்னோடய வாழ்க்கையோட பங்காளி நீ, என்னுடைய வாழ்க்கையோட பாதி நீ அப்படின்னெல்லாம் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தரை நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் தலையிடுறதுக்கோ அதில் எடப்படுறதுக்கோ பாதி போய் கால் பாகம் கூட அவங்களுக்கு சுதந்திரம் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா பின்ன என்ன பார்ட்னர்ஷிப் உங்களுக்குள்ளே இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பார்த்து சொல்லுங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.